மகாபெரியவாச்சரணம். குழந்தைகள் என்ன பேசுவாங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம என்ன பேசணுமோ அந்த வார்த்தைகளை நல்லா உள்வாங்கிக்குவாங்க. அப்போ வெளியில் போகும் பொழுது என்ன கேட்டாங்களோ அதை தான் வந்து அவங்க வந்து அதை பிரதிபலிப்பாக இருப்பாங்க. சில நேரங்கள் நம்ம பார்ப்போம், ஒவ்வொரு குழந்தைங்க வாயடிக்கிற பார்க்கும்போது எப்படி இந்த குழந்தைங்களை இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க அப்பா அம்மா ஒன்றுமே சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு நினைப்போம். அவங்க அப்பா அம்மா ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அதுக்கு காரணமாக இருக்கிறவங்களே அவங்க தானே. வீட்டில் நம்ம சரியாக பேசி இருந்தால் அந்த குழந்தைங்க உள்வாங்கின விஷயங்களும் சரியாக இருக்கும். வயதுக்கு மீறிய பேச்சுக்கள் எப்படி வருது அப்படின்னா இப்படி தாங்க வருது. நம்ம பிள்ளைங்க கிட்ட வயதுக்கு மீறி பேசுகிற மாதிரி பேசி அதுங்களை வந்து அப்படி பேச வச்சிடுறோம். அதனால அந்த குழந்தைங்க என்ன பண்ணுது, அதை அப்படியே பார்த்துட்டு மனசுல உள்வாங்கிட்டு வெளியில போகும் பொழுது அதையே திரும்ப வந்து சொல்ல ஆரம்பிக்குது. இதுக்கு அழகா பெரியவா வாழ்க்கையில அந்த சரித்திரத்துல ஒரு அழகான ஒரு பதிவு இருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எப்பவுமே வந்து நிறைய பேர் தரிசனம் பண்றதுக்கு வருவாங்க இல்லையா? ஒரு நாள் கலவையில இருக்கிறப்ப வரிசையா தரிசனம் பண்ண வர அடியார்கள் பக்கத்துல ஒரு மூணு அல்லது நாலு வயசு பெண் குழந்தை தனியா நின்றுட்டு இருந்துச்சு. ஒருத்தர் வந்து அந்த கோரிக்கையை கேட்டு கேட்டு பெரியவாட்ட சொல்லிட்டே இருப்பாரா. இப்போ குழந்தையோட டர்ன் வந்துச்சுங்க. இப்போ கேட்குறாரு வந்து, உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு யாரும் கேட்கலங்க, பெரியவாளே கேட்குறாரு. இப்போ பெரியவா எப்போவுமே நமக்கு அப்படின்னு யோசிக்கவே மாட்டார். இந்த லோகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே க்ஷேமமாக இருக்கணும்னு தானே நினைப்பாரு. அந்த குழந்தைங்களும் அப்படித்தானே இருக்கும், அந்த குழந்தைங்களோட மனமும் அப்படித்தானே இருக்கணும். ஏன்னா குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம், நமக்கும் தெரியும். ஆனால் இன்னைக்கு அந்த குழந்தைங்க அதையெல்லாம் மீறி போகும் பொழுதும் குழந்தையும் தெய்வமும் ஒன்றா, யார் அதை சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு இல்லையா? ஆனால் இந்த குழந்தை அந்த மாதிரி கிடையாதுங்க. என்ன அப்படின்னா, தனது அப்படின்னு எதுவுமே கிடையாத கள்ளமில்லாத குழந்தை, சரியா? அந்த குழந்தையும் அந்த பெருமாளே வந்து பேசினா எப்படி இருக்கும், அப்படித்தான் பெரியவா பேசுறது. அந்த பரமேஸ்வரனை பார்த்தா பெரியவா எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒன்றா தெரிவாங்க இல்லையா? அது போல இருக்கக்கூடிய பெரியவா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டா எப்படி இருக்கும் ஒரு யோசிச்சு பாருங்க. குழந்தை என்ன பண்ணுது, சமத்த கையை கூப்பிச்சுட்டு பெரியவா தீர்காயுஷ நன்னா இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியங்க. சின்ன குழந்தை எவ்வளவு அழகாக ஒரு சத் விஷயங்களை ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய விஷயங்களை அதனுடைய வாயிலிருந்து சொல்கிறதுன்னா எல்லாருக்கும் ஆச்சரியம். ஆனால் பெரியவாக்கு வந்து என்ன அப்படின்னா, இந்த குழந்தையோட ஆசீர்வாதத்தை கேட்ட உடனே அவர் அதிசயமா காமாட்சி அப்படின்னு சொல்லிட்டு வாய் விட்டே சொல்லிட்டாருங்க. பின்ன இருக்காதாங்க, என்ன இது பிரார்த்தனையா ஆசீர்வாதமா? குழந்தைங்கள்லாம் வந்து இது வேணும் அது வேணும்னு கேட்பாங்க. ஆனால் இந்த குழந்தை வந்து எவ்வளவு அழகா ஆசீர்வாதம் சொல்லுது அப்படின்னா, சும்மா வாங்க சொன்னாங்க, நம்ம வீட்டில் நம்ம என்ன பேசுகிறோமோ அதுதானங்க பண்ணோம். ஏன்னா அந்த குழந்தை வீட்டில் நமஸ்காரம் பண்ணும்போது பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தீர்க்க ஆயுசம் நன்னா இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதை கேட்க கேட்க அந்த பொண்ணும் அதை மனசில் வாங்கியிருக்கு, அதை அவங்க கிட்ட சொல்லியிருக்கு. ஆக இப்போ புரியுதா? அப்போ எதுவுமே நம்ம சொல்கிற விஷயங்களை தான் அந்த குழந்தைங்க உள்வாங்கிக்குது. அந்த உள்வாங்கின விஷயங்களை வந்து நம்மக்கிட்ட திரும்ப வந்து வெளிப்படுத்துது. அப்போ இந்த வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களை சரியாக பண்ணுறது யாருங்க? நம்ம தான் சரியாக பண்ணணும். அப்போ இதில் இருக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு தான். அப்போ எந்த ஒரு குழந்தையும் தவறு செய்கிறது அப்படின்னா அதற்கு மூல காரணம் என்ன அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்க தான், வேற யாரும் கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதை புரிஞ்சுக்கிட்டு முதல்ல நம்மளை திருத்திக்குவோம், வீட்டில் அந்த இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றுவோம். பிறகு குழந்தைகளை குற்றம் சொல்வதற்கு அப்புறமா ஆரம்பிக்கலாம். மகாபெரியவா சரணம்.